திரு சபி சுலைமான், தமிழ்நாடு புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பதுக்கு நாற்பதும் திமுக கூட்டணி வெல்லும் நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் செல்வம் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டிலும் பாஜக கணக்கை தொடங்குகிறது, முதல் இரண்டு கட்டங்களில் நூறு இடங்களுக்கு மேல் வெல்வோம் என்று ஏற்கனவே அமித்ஷா சொல்லியிருக்காரு. மூன்றாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு நானூறு என்கிற இலக்கை நாங்கள் எட்டி விடுவோம் என்று சொல்றாங்க. கணக்கு தமிழ்நாட்டிலும் தொடங்குகிறதுங்கிறாங்க.
செல்வம் சார் இப்போ தான் போய் சேர்ந்துருக்காரு இல்லையா, அதனால தான் பழைய கணக்கெல்லாம் தெரியல அவருக்கு. ஏற்கனவே அவங்க கணக்கை தொடங்கி முடிச்சு திரும்பவும் தோத்து திரும்பவும் இப்போ கணக்கு தொடங்க போகிறோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. செல்வம் சாருடைய அதிமுக பாசம் இன்னும் மாறலை, கட்சியை விட்டு போயிடும். சரி, அது ஓகே, அது அவருடைய பிரச்சனை.
மதிமுக
என்னன்னா சார், இப்போ இப்போ பேசும்போது சார் சொன்னார், கூட்டணியை பற்றி பேசும்போது இங்கேருந்து கேரளாவுக்கு இந்த பக்கம் போய் பேச முடியுமா, வெஸ்ட் பெங்காலில் போய் பேச முடியுமா, மீண்டும் மீண்டும் வந்து தமிழ்நாட்டு முதல்வர் அவர்களை பற்றியே பேசுகிறார்.
சரி
இப்போ பாஜக அவர்கள் சார்ந்தவங்களுக்கு அவ்வளவு இதுவுமே வந்து தமிழ்நாட்டு முதல்வர் அவர்கள் தான். காரணம் என்னன்னா, இவ்வளவு
கூட்டணிக்கு இல்லை, கூட்டணியை கட்டமைத்தல முக்கிய தலைவர்கள் ஒருவர் தமிழ் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.
அதுதான் சொல்கிறேன்,
அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிற மாநிலங்களுக்கு போகலைங்கிற கேள்வி இயல்பானது தானே.
இல்லை இல்லை அவர் பிரச்சாரத்துக்கு போறாரு போகலைங்கிறது அந்த கூட்டணியுடைய முடிவு. இது முதல்வர் அவர்கள் கூட்டணியோட அங்க இல்லை இல்லை கூட்டணியோட அங்கத்தினராக அவர் முடிவு பண்ண முடியாது ஆப்வியஸ்லி.
அப்ப கூட்டணி விரும்பலையா அவரை? ம்.
இது நம்ம புரிஞ்சுக்கணும் பேசிக்கா. இன்னொன்று, இவர் அங்கே கூட்டணிக்கு இவர் பிரச்சாரத்துக்கு போல பிரச்சாரம் சார், உங்கள் தலைவர்கள்லாம் இங்கே பிரச்சாரத்துக்கு வர்றது உங்கள் ஆட்களே இங்கே விரும்பாமல் இருக்காங்க. ஏன்னா கூட்டம் சேர மாட்டேங்குது, நீங்கள் சொல்கிறது எதுவும் எடுபட மாட்டேங்குது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் மக்கள் புறக்கணிக்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதுக்கு எந்த விஷயமுமே இல்லாமல் போச்சு. என்னென்னவோ சொல்லி பார்த்தீங்க, இங்கே மக்கள் எல்லாத்தையுமே நிராகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தென் தமிழ் தென் மாநிலங்கள் எப்படி இருக்கோ இப்போ வட மாநிலங்களும் அந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக புலப்பட ஆரம்பிச்சிருக்கு. மக்கள் தெளிவு பெற தெளிவு பெற இவங்களுக்கு பயம் இன்னும் கூடிக்கொண்டே போகிறது. இப்போ செல்வம் சார் பேசும்போதே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டு கூட்டணி, அதே மாதிரி இது ஒரு யுத்தம், இது இது யுத்தம்லாம் இல்லை சார், இது ஜனநாயக போர். இது இது இதுல என்ன யுத்தம் இருக்குது? என்ன ரெஸ்லிங் உள்ள சண்டையா போட்டுக்க போறாங்க, ஒரு தலைவர் வேணும், ஒரு இது வேணும். This is democracy. டெமோக்ரஸியில் யார் லீடர், யாருக்கு அந்த லீடர்ஷிப் வரப்போகுதுங்கிறது மக்கள் முடிவு பண்ண போறாங்க. யாரு அவங்கள ஆளணும்னு சொல்லிட்டு மக்கள் முடிவு பண்ண போறாங்க. வலிமையான தலைவர் வேணும்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா, இப்போ அதில் மக்கள் வலிமையான தலைவர்கிட்ட தான் பத்து வருஷமா கொடுத்தாங்க. அதனால இப்போ குட்டிச்சோராக்கி வச்சிருக்காரு, ஒண்ணுமே இல்லாம. நாடு அகல பாதாளத்தில் இருக்கு, என்ன பண்றோன்னே தெரியல. நான் வந்தாக்கா டாலர் மதிப்பை வந்து நாற்பது ரூபா ஆக்கிருவேன், பெட்ரோல் விலையை முப்பது ரூபா ஆக்கிருவேன்.
மூன்றாவது உலக அளவில் மூன்றாவது பொருளாதார இலக்கை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க.
நோக்கி செல்லுது நோக்கி செல்லுதுன்னு கடந்த ஏழு வருஷமா சொல்றாங்க சார், ஏழு வருஷம் சொல்றாங்க.
அடுத்து முதலிடத்துக்கு விரைவில் வந்துடும். ம்.
அதுல என்னன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து பொருளாதாரம் பத்தி பேச சொல்லுங்க, அவங்க வந்தாக்கா நான் அதுக்கு பதில் சொல்றேன், அவங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. யார் சொல்றாங்க? சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, அவங்க கட்சியில் இருக்கிறாள், வேற யாரும் சொல்லல, திமுகவை சார்ந்த காங்கிரஸ் சார்ந்த சொல்லல. அப்போ அப்படி ஒரு ஆளை ஃபினான்ஸ் மினிஸ்டரை வச்சிருந்து இவங்க இவ்வளவு நாள் என்ன பண்ணியிருப்பாங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. அப்போ இந்த இந்த பொருளாதாரம் எட்டி விட்டோம்,
செல்வம், நீங்க குறிக்கிறீங்க, நான் முடிச்சுட்டேன், திரும்ப நான் உங்கள்கிட்ட வர்றேன். உங்களுக்கு நேரம் இருக்கு, நான் தர்றேன், நீங்க தொடருங்க டாக்டர்.
இதை எட்டி விட்டோம், இதை செஞ்சு விட்டோம், நாங்க இது பண்ணி விட்டோம்னு சொல்லக்கூடிய பிரதமர் மேடையில் இஸ்லாமியர்களை பற்றியும் இடஒதுக்கீட்டை பற்றியும் ஓட் ஜிஹாத் பற்றியும் எருமை மாட்டை பற்றியும் பேச வேண்டிய அவசியம் என்ன சார்? நாங்க இதெல்லாம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு அமெரிக்காவுக்கு கூட்டு போங்க, நம்ம நம்ம ரூபா நாற்பது ரூபா கொடுங்க, ஒரு டாலர் தருவான் சொல்ல சொல்லுங்க. நீங்க பெட்ரோல் பங்குக்கு போங்க, நாற்பது ரூபா தாங்க, ஒரு லிட்டர் பெட்ரோல் போடுங்க சொல்ல சொல்லுங்க. இவன் சொன்னது தானே இதெல்லாம். இப்போ அதெல்லாம் சொல்ல, கருப்பு பணம் எல்லாம் ஒழிச்சிட்டேன், எங்கேயாவது இந்தியாவில் ஒரு சின்ன மூலையில கருப்பு பணத்தை கொண்டு வந்து காமிச்சிருங்க, நான் மொட்டை அடிச்சிடுறேன் சொல்ல சொல்லுங்க பிரதமரை. இதெல்லாம் சொல்ல துணிவில்லாதவர் எரும மாட்டை பிடிங்குவாங்க, இது லவ் ஜிஹாத் மாதிரி ஓட்டு ஜிஹாத் பண்றாங்க, முஸ்லீம்கள் எல்லாத்தையும் பிடிங்கி கொடுத்துருவாங்க சொத்தெல்லாம். எவ்வளவு கீழ்த்தரமான விஷயங்கள். உங்கள் நீங்க செய்த சாதனைகள் சொல்ல துணிவில்லாமல் தரைக்கு இறங்கி ஒரு ஒரு மூன்றாம் கட்ட இது மாதிரி ஒரு பிரதமர் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த அளவில் அவர் இறங்கி குனிந்து வந்திருக்கிறார். இதை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வாங்க? எப்படி அவர் வலிமையான பிரதமர்? எதை வைத்து அவர் வலிமையான பிரதமர் சொல்றீங்க? பத்து வருஷமா நீங்க எதுவுமே செய்யாம மக்கள் கிட்ட மீண்டும் பழைய புராணத்தை ஆரம்பிக்கிறீங்க. எழுபத்தி ஏழுல பண்ணோம், அறுபத்தி எட்டுல பண்ணோம், நாற்பத்தி ஏழுல இந்தியா இருந்து ஜவஹர்லால் நேரு பண்ணாரு. என்னது இது? இதை மக்கள் கேட்டு கேட்டு புளித்து போனார்கள் இல்லையா? இப்போ நீங்க அடுத்தது என்ன செய்வீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா அதுலயும் ஒன்னும் காணும், தேர்தல் அறிக்கையிலையும் ஒண்ணுமே காணும். அதே கதை மீண்டும் மோடி கேரண்டின்னு அட்டப்படத்துல அத்வானி, வாஜ்பாய் எல்லாரையும் நீக்கிட்டு இவரு போட்டோவை மட்டும் போட்டு வச்சிருக்காங்க. அவங்க செஞ்ச மாற்றம் அது மட்டும்தான்
வலிமையான உலகத் தலைவராக அவர் உருவெடுத்திருக்காரு, அதனாலே அதை நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்றோங்கிறாங்க.
சார். அது யாருக்கு தேவை? நாட்டு மக்கள் பிச்சை எடுத்துட்டு இருக்கான். இவர் வலிமையான தலைவராக இருந்து யாருக்கு பிரயோஜனம்? அது என்ன நடந்தது? இவர் வலிமையான தலைவராக இருந்து என்ன செஞ்சார்? கோவிட்ல கிலோமீட்டர் கணக்கில் மக்கள் நடக்க வச்சு சாகடிச்சாரு.
இந்தியாவை உலக நாடுகள் வியந்து பார்த்துக்கிட்டு இருக்கு ஒரு, ஆனா நீங்க குறைத்து சொல்றீங்களே.
அதையும் பார்த்துச்சு உலக நாடுகள். இல்ல மகேஸ்வரன் சார், உலக நாடுகள் பாகிஸ்தானை பத்தி பேசுறாரு இல்லையா? கோவிட் டைம்ல கிலோமீட்டர் கணக்கில் நடக்க வச்சு பாகிஸ்தான்ல யாரும் சாகல. ரயில் தண்டவாளத்துல ராத்திரி தூங்கி ரயில் ஏறி யாரும் சாகல. இதெல்லாம் இந்த வலிமையான தலைவர் நீங்க சொல்ற இன்டர்நேஷனல் எக்கானமியில பண்ண விஷயம் இதெல்லாம் வேற எந்த நாட்டிலும் நடக்கல. இதெல்லாம் உலகம் பார்த்துச்சு. கோவிட்ல இவங்க பண்ண விஷயம் எல்லாமே பார்த்துச்சு. அப்படி இருக்கும்போது பிஎம் கேர்ஸ் பத்தி என்னன்னு தெரியல, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் பத்தி பேச மாட்டாரு. பேசட்டுமே, மணிப்பூர் பத்தி பேசட்டும், எலக்ட்ரல் பாண்ட்ஸ் பத்தி பேசட்டும். இவ்வளவு வலிமையான தைரியம் உள்ள பிரதமர் பேசி பார்க்கட்டும். ஸ்டேஜ்ல எலக்ட்ரல் பாண்ட் பத்தி பேச சொல்லுங்க, மணிப்பூரை பத்தி பேச சொல்லுங்க. ஒன்னும் வேண்டாம், நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்க செய்த சாதனையில ஏதாவது ஆனா உன்ன பிஎம் யோஜனா பெரிய ஃபெயிலியர், டிமானிட்டைசேஷன், அதை பத்தி பேசுவாரா? ஒரு மேடையிலாவது நான் பணம் மதிப்பீடு செய்தேன், இதனால் கறுப்பு பணம் இல்லாமல் போய்விட்டது இந்தியாவில், என்னால சொல்ல முடியும்னு சொல்லுவாரா?
சரி, பேசலாம்.
இல்ல என்னன்னா சார், இப்போ மோடி அவர்கள் வந்து நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் சொன்ன மாதிரி தான் இப்போ நாடு முழுக்க ஒரு வெப்ப அலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு ஈக்குவலாக ஒரு வெறுப்பு பேச்சு அலையும் ஓடிக்கிட்டு இருக்கு மோடி அவர்கள் மேடையில். அந்த வெறுப்பு பேச்சு அலை தான் வெப்ப அலையை விட ரொம்ப மோசமாக இருக்கு. காரணம், நானூறு சீட்டு, நாரி சக்தி, பரிவார், இந்த மாதிரியெல்லாம் கேரண்டின்னு பேசிட்டு இருந்த ஆள் கடைசியில் இளவரசருக்கு ஓட்டா எனக்கு ஓட்டா, எனக்கு ஒரு சைக்கிள் கூட இல்லை, எனக்கு ஒரு வீடு கூட இல்லை, எரும மாட்டை வந்து இது பண்ணிக்குவாங்க, பிடிங்குவாங்க முஸ்லீம்
இப்போ ஏழை எளிய குடும்பத்திலேருந்து இந்த பெண்புலத்துலேருந்து வந்தவர் தானே, அது சொல்கிறது சரிதானே அது?
அப்படிங்களா? அப்போ மக்கள் யோசிப்பாங்க இல்லையா, ஏழை குடும்பத்துல வந்தவங்க நீங்கள் எங்களை பார்க்குறதே இல்லையே சார். ராகுல் காந்தி வந்து இலவசத்தால வந்து இறங்கி வந்து எங்களை பார்க்குறாரு, எங்கள் கூட தோளில் கை போட்டு பேசுகிறாரு, எங்கள் கூட நின்று வேலை செய்கிறாரு, எல்லாமே செய்கிறாரு, அப்போ எங்களுக்கு இளவரசர் போதுமே, நீங்கள் ஏழை தாயின் மகனாகவே இருந்துட்டு போங்கன்னு சொல்லிட மாட்டாங்க மக்கள். நீங்கள் ஏழை தாயின் மகனாக இருந்து நீங்கள் ஏழைகள் கஷ்டத்தை புரிஞ்சுக்கவே இல்லை, இவ்வளோ நாள் எதுவுமே பண்ணல, பத்து வருஷங்களை போட்டு வாட்டி வதச்சிங்க, ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் ஒரே ராத்திரியில் பிடுங்கிட்டீங்க, ஜிஎஸ்டி கொண்டு வந்து எல்லா சிறு தொழில் கூடத்திலும் ஒழிச்சிட்டீங்க, எதுவுமே இல்லாமல் இருக்கும் நாங்கள். இதுக்கு பட்டத்து இளவரசர் அவ அவரே வந்துட்டு பப்பு பப்புன்னு அவரை போட்டு இந்த இது பண்ணவங்க இப்போ பட்டத்து இளவரசர் வரையும் கொண்டு போயிருக்காங்க அவரை. அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ பயம் இருக்கு உள்ளுக்குன்னு சொல்லிட்டு. என்ன காரணம் என்றால் தெளிவாக தெரிந்து விட்டது, தோல்வி அவர் கண் முன்னே நிற்கிறது. அவரை பாராட்டிய ஊடகங்கள் எல்லாம் இப்போது பேக் அடிக்குது. அவரை பாராட்டிய ஊடகங்கள் இருந்த சில சிலரும் இப்போது வந்து அந்த ஊடகங்களில் வெளியே வந்திருக்கிறார்கள். பயம் தொற்றிக் கொண்டது. அமித்ஷா அவர்களுக்கு வேற வழி இல்லை, மோடி அவர்களுக்கு வேற வழி இல்லை. கடைசி ஆயுதம் வழக்கம் போல இந்து முஸ்லிம் பிரிவினை. இப்போ நீங்க பேசும்போது கரெக்டாக ஒரு பாயிண்ட் வந்தீங்க, சூனா சார்ட்ட பேசும்போது இந்த ட்ரில்லியன் எக்கானமி சொல்றாங்களே, இந்த ஏழை பணக்காரர், உண்மை சொல்ல போனால் குளோபல் இண்டெக்ஸில் இப்போ சொல்கிறது இந்தியாவில் அந்த ப்ரொப்போர்ஷன் ஹஸ் பிகம் வைடன்ட். ஒரு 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 அந்த பணக்கார இவங்களும் ஏழை அந்த ப்ரொப்போர்ஷன் இருந்து பார்த்தீங்களா, இந்த டென் இயர்ஸில் it has become widened. இது அதிகமாக இருக்குது, ஏழைகளோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறத வெட்ட வெளிச்சமாக காமிச்சிருக்காங்க. இவங்க சொல்லக்கூடிய ஆல் this G D P இந்த மாதிரி இந்த மாதிரிப்பட்ட எரர் கால்குலேஷன் எல்லாமே மக்களை ஏமாற்றவும் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக மக்களை ஏமாற்றுகிறார்கள். இந்த ஏமாற்று ரொம்ப நாள் நிற்காது. இந்த பத்து வருஷத்தில் மக்கள் பார்த்ததை இப்போ ஜூன் ரெண்டாம் தேதி சார் நாலாம் தேதி தெளிவாக வந்து அதை காட்ட போகிறாங்க. இதுதான் உண்மை. இதில்
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இப்போ இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் ஏழை எளியவர்களுக்கு எந்த வளர்ச்சியும் இல்லை, பெரும் பணக்காரர்கள் தான் மே பெரும் பணக்காரர்களாக இன்னும் உயர்ந்திருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆட்சி நடக்கிறதே அவங்களுக்காக தானே சார். ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு குடும்பத்துக்கு முக்கியமாகவும் மீதமுள்ள ஒரு சில இருபது குடும்பத்துக்கு முழுமையாகவும் ஆட்சி நடக்குது. இது எல்லாருக்குமே தெரியுமே. ஒரு சாதாரண ஏழை போய் நம்ம நம்ம கீழே இறங்கி போய் ரோட்டில் கேட்டு பார்ப்போமே, மோடி ஆட்சி யாருக்கு நடக்குதுன்னு. அதான் இங்கே நடக்குது ஓப்பனாக சொல்லுவாங்க, அம்மாக்கு நடக்குது ஓப்பனாக சொல்லுவாங்க. இதுதான் நடக்குது.
நீங்கள் எப்படி சொல்கிறீங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க ஐஎம்எஃப் உடைய முன்னாள் இயக்குனர் சுஜித் பல்லா வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
ஆ
இந்த ஆட்சியில் தான், இந்த பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக இருக்கிற இந்த ஆட்சியில் தான் ஒரு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பு இன்மை ஒரு பெரிய பிரச்சனையாக சொல்கிறீங்க. சுஜித் பாலா என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, ஒரு கோடி பேருக்கு வேலை வேலை வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்காங்க.
பத்து வருஷத்துல
வாஜ்பாய் பிரதமராக இந்த காலகட்டமும் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இந்த காலகட்டமும் தான் வேலை வாய்ப்பை அதிகமாக கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு.
பத்து வருஷத்துல பத்து வருஷத்துல ஒரு கோடி வேலை, ஐஎம்எஃப் உடைய முன்னாள் இயக்குனர் பத்து வருஷத்துல ஒரு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கூட சொல்லிருக்காரு.
ஆமாம், ஐஎம்எஃப் உடைய முன்னாள் இயக்குனர் சொல்கிறார்.
அது என்ன வேலை வாய்ப்பு? அரசு வேலை வாய்ப்பா, தனியார் வேலை வாய்ப்பா, சுயதொழில் வேலை வாய்ப்பா, கூட்டு தொழில் வேலை வாய்ப்பா? இது என்னன்னு தெளிவா சொல்லணும் இல்லையா? இங்க தான் தப்பா. சி டேட்டாஸ் ஆர் கீப், அவங்க கரெக்டா பார்த்து பார்த்து அதை மேனிப்புலேட் பண்ணி சார்.
சார், அரசியல் அரசியல் தலைவர்கள் நீங்கள் சொல்கிறதுல வேணால் கூட குறைச்ச சொல்லுவாங்க பிரச்சாரத்தில், அவர் ஏன் சார் சொல்லணும்?
அவர் முன்னாள் முன்னாள் ஐஎம்எஃப் இருக்கிறவர் அவர் டேட்டாவை சொன்னார்னா ஓகே சார், ஒரு கோடி பேர் கொடுத்துருக்காங்க பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போறான்னு வச்சுக்கோங்களேன். He should produce the proper data. See, இவ்வளோ பேருக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸ் இவ்வளோ இருக்குது, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் ஜாப்ஸ் இவ்வளோ இருக்குது, அவங்க வந்து சுயதொழில் இவ்வளோ பேர் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணிருக்கு. மோடி ஆட்சி வந்த பிறகு இவ்வளோ, வர முன்னாடி இவ்வளோ, வாஜ்பாய் ஆட்சி இவ்வளோ டேட்டா சொல்லியிருக்காரா? கிடையாது. இவங்க இவங்க இந்த இவங்க இவங்களோட ஆதரவு ஆட்கள் எல்லாமே பொத்தாம் பொதுவா ஒரு சைடில் அடிச்சு விட்டு போறது இல்லை. அவரும் ஒருவர், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. காரணம், ரெண்டு கோடி பேருக்கு வருஷத்துக்கு வேலை வாய்ப்பு சொன்னேன்னு சொன்ன ஆட்களுக்கு அது அவருக்கு ஆக்சுவலாக பேக் ஃபயர் ஆயிருக்கு.
சரி,
ரெண்டு கோடி பேருக்கு வேலை வரும் சொன்ன சொன்னவர் பத்து லட்சம் ஏ சார்.
நிறைய ரோஸ்கார் மேளான்னு நடத்தி வேலைவாய்ப்பு முகாம்லாம் நடத்தி அந்தந்த பகுதிகளில் பல லட்சம் பேர் பல்லாயிரம் பேருக்குன்னா உடனடியாக பணியாணையெல்லாம் கொடுத்தாங்களா சார்?
இல்ல, நான் நான் சொல்றது இப்போ ஐஎம்எஃப் சொன்னதே வந்து ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு வருஷம் வருஷம் சொன்னது இவர் அவரே உடச்சு போட்டாரு. பத்து வருஷத்துக்கு ஒரு கோடி பேர் தான் கொடுத்துருக்காங்கன்னு உண்மையை சொல்லிட்டாரு.
சரி சரி
அது அவங்க பேக் ஃபயர், அதான் உண்மை.
சரி, தொடர்ந்து பே
எண்பத்தி ரெண்டு சதவீதம் மக்கள் வந்து இது ஜும்லான்னு சொல்லிட்டாங்க. அமித்ஷா அவர்கள் பாஷையிலே சொன்னாக்கா எண்பத்தி ரெண்டு சதவீதம் மக்கள் சொல்லியிருக்கிறது இது ஜும்லா, பதினெட்டு சதவீதம் மக்கள் தான் அவங்க அவங்க ஆளுங்க சொல்லியிருக்காங்க இதுன்னு சொல்லிட்டு எண்பத்தி ரெண்டு சதவீதம் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் இப்போது இங்கே சர்க்கஸ் காட்ட வேலை இல்லை, அவர்கள் வேலை முடிந்து விட்டது. இவங்க சொல்ற அவ்வளவுமே ஜும்லாங்கிறது இந்த நம்ம எடுத்த வாக்கு வாக்கு இல்லை, நல்லா தெரிஞ்சு போச்சு. பத்து வருட ஆட்சியில் எதுவும் செய்ய இயலாதவர்கள் இப்பொழுது பாகிஸ்தான் பற்றியும் முஸ்லீம் பற்றியும் இளவரசர் பற்றியும் பேசும்போது அவருடைய தோல்வி வெட்ட வெளிச்சமாகிவிட்டது.
நன்றி நன்றி
அண்ணன் இவர் பாஜக சேர்ந்த அண்ணன் வந்து கலை யதார்த்தத்தை பற்றி பேச சொன்னா, மகாயுத்தம் பற்றி பேச சொன்னாக்கா, மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் பற்றியும் முதல்வர் ஸ்டாலின் பற்றியும் பேசும்போது பாஜகவின் பயம் வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
நன்றி நன்றி நன்றி
மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் ஆனாலும் ஆவார்.
நன்றி நன்றி.
அதனால நீங்க இவ்வளவு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை சார்.